ஈஸ்வரியை கொலை பண்ண முயற்சி பண்ணது ஆதி குணசேகரன் தானு சீக்கிரமாவே வீடியோவை ஜனனி ரெக்கவரி பண்ணி ஆதி குணசேகரனை ஜெயிலுக்கு அனுப்புனா நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நந்தினியும் ரேணுகாவும் ஜனனி கிட்ட வந்து, ஏன்பா ஜனனி, நாம நினைச்ச மாதிரி அக்கா ஆசைப்பட்ட மாதிரி நல்லபடியா பார்கவிக்கும் தர்ஷனுக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டோம். பொண்ணும் மாப்பிளையும் அங்க காத்துக்கிட்டு இருக்காங்க, நாம ரூமுக்கு அனுப்பிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஜனனி கிட்ட நந்தினி கேட்க, என்னக்கா சொல்ற, ரூமுக்கா? ஆமா ஜனனி, அவங்க ரெண்டு பேருக்கும் இன்னைக்கு வழக்கப்படி நாம முதலிரவு ஏற்பாடு பண்ணணும்ல. அக்கா என்னக்கா சொல்ற, அங்க ஈஸ்வரி அக்கா இந்த நிலைமையில இருக்கும்போது இதெல்லாம் ஏற்பாடு பண்ணணுமா என்ன அப்படின்னு ஜனனி கேட்க உடனே ரேணுகாவோ, ஆமா ஜனனி, என்னதான் அக்கா ஹாஸ்பிட்டல்ல இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரும் பொண்ணு மாப்பிள்ள, நாம இவங்களுக்கான அந்த சாந்தி முகூர்த்தத்தை நம்ம முறையா அதை செஞ்சுதானே ஆகணும். அவங்களோட மனநிலை எப்படி இருக்கோ அவங்க அதை ஏத்துக்கினாலும் சரி ஏத்துக்கலனாலும் சரி நாம இதை ஏற்பாடு பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு ரேணுகாவும் நந்தினியும் ஜனனிக்கு எடுத்து சொல்ல, சரிக்கா நீங்க ஆக வேண்டியதை பாருங்க அப்படின்னு ஜனனி சொன்னதும் இங்க நந்தினியும் ஜனனியும் அவங்களுக்கான முதலிரவு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நந்தினியும் ரேணுகாவும் பார்கவிக்கும் தர்ஷனுக்கும் முதலிரவு ஏற்பாடு பண்றத வேக வேகமா வந்து கரிகாலன் தெரிஞ்சுக்கிட்டு விசாலாட்சி கிட்ட சொல்ல, விசாலாட்சியோ கோவமா இங்க நந்தினி கிட்ட வந்து, ஏண்டி நீங்க பண்றது உங்களுக்கே நல்லா இருக்கா? அவனோட அம்மா அங்க ஹாஸ்பிட்டல்ல முடியாம படுத்துக்கிட்டு இருக்கா, அவனோட அப்பா இப்படி இடிஞ்சு போய் அங்க என் புள்ள புள்ளையாவே இல்லை. இப்படி இருக்கிற நிலைமையில இவங்க ரெண்டு பேருக்கும் இப்போ முதலிரவு தான் ஒண்ணு கேடாடி, ஏண்டி இப்படி மேலுக்கு மேலு தப்பு பண்ணிக்கிட்டு போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு விசாலாட்சி கேட்க, இங்க பாருங்க இதெல்லாம் முறையா நடக்க வேண்டியது, அதை தான் நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம். சொல்ல போனா இந்த வீட்டு பெரிய மனுஷியா நீங்க தான் எல்லாத்தையும் முன்ன வந்து செஞ்சிருக்கணும், அந்த பொறுப்பு கொஞ்சம் கூட இல்லைல்ல, வாயை முடிக்கிட்டு போய் அப்படி நில்லுங்க அப்படின்னு நந்தினி சொல்ல, உடனே விசாலாட்சியோ, ஆமா நீங்களாம் மனுஷியா இருந்தா இந்த மாதிரி ஏற்பாடை பண்ணிருக்க மாட்டீங்க, என் புள்ள அங்க இடிஞ்சு போயிருக்காண்டி, ஏன்டா இப்படி பண்றீங்கன்னு தெரியல, ஏதாவது பண்ணி தொலைங்க அப்படின்னு சொல்லிட்டு விசாலாட்சி கோவத்தோட அந்த ரூமை விட்டு வெளியே வந்துடுறாங்க. இன்னொரு பக்கம் இங்க ரேணுகாவும் நந்தினியும் ஒரு வழியா பார்கவிய சமாதானப்படுத்தி அங்க முதலிரவு ஏற்பாடு பண்ணிருந்த ரூமுக்கும் அனுப்பி வைக்க உள்ள உக்காந்துக்கிட்டு இருந்த தர்ஷன் கிட்ட இங்க பார்கவி வந்து, இங்க பாரு தர்ஷா, இப்போதைக்கு நாம இந்த முதலிரவு கொண்டாடவே தேவையில்லை, இது தேவையில்லாதது. ஏன்னா உன் அம்மா என் அத்தை அங்க ஹாஸ்பிட்டல்ல இப்படி படுத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணம் நீயும் நானும் மட்டும்தான். அதனாலதான் அத்தை இப்படி ஒரு நிலைமையில இருக்காங்க. அவங்கள இப்படி வச்சுக்கிட்டு நாம இந்த முதலிரவை கொண்டாடணும்னு அவசியமே இல்லை. அது மட்டும் இல்லை, நீ ஒன்றும் நல்லவன் ஒன்றும் கிடையாது. நீ சரின்னு சொன்னதுனாலதான் அந்த அன்புக்கரசி உன்னை காதலிச்சா.
இப்போ அவளோட வாழ்க்கையும் கேள்விக்குறியா இருக்கு. அவளும் நம்மளோட வாழ்க்கை நாசமா போகணும்னு நம்மகிட்டயே சாபம் விட்டுட்டு போயிருக்கா. இப்படி ஒரு சுச்சுவேஷனை வச்சுக்கிட்டு கண்டிப்பா இதை நாம கொண்டாடவே தேவையில்லை. தயவு செஞ்சு நீ என்னை தப்பா எடுத்துக்காத அப்படின்னு சொல்லிட்டு பார்கவி தான் பக்கம் இருந்ததை எடுத்து சொன்னதும் உடனே இங்க தர்ஷனும், ஐயோ பார்கவி, நீயும் என்னை தப்பா நினைக்காத, சித்தி சொன்னாங்கிறதுக்காக தான் நான் இந்த ரூம்ல வந்து உக்காந்தனே தவிர எனக்கும் இதுல கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. அம்மா பூரண குணம் அடைஞ்சு என்னைக்கு அவங்க இந்த வீட்டுல வந்து சந்தோஷமா நம்மளை வாழ்த்துறாங்களோ அப்போதான் நமக்கு முதலிரவலாம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு தர்ஷன் சொன்னதும் பார்கவியும் தர்ஷனும் ஒரு வழியா மனப்பூர்வமா முதலிரவு வேண்டாங்கிற முடிவுக்கு வந்துடுறாங்க. இன்னொரு பக்கம் பொண்ணையும் மாப்பிள்ளையும் ரூமுக்கு அனுப்பிட்டு இங்க சக்தி கிட்ட ஜனனி வந்து, சக்தி எதுக்காக இந்த நேரத்துல இங்க வெளியே நின்னுகிட்டு இருக்க, வா நாம போய் உள்ள படுத்து தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜனனி சக்தியை வந்து கூப்பிட இங்க சக்தியோ எதையோ யோசிச்சுக்கிட்டு அப்படியே சில மாதிரி நின்னுகிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் இங்க ஜனனி அதை கவனிச்சுட்டு, என்ன சக்தி நான் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், நீ இப்படியே யோசிச்சுக்கிட்டு நின்னுக்கிட்டு இருக்க, என்ன விஷயம், ஏதாவது சொன்னா தானே தெரியும். ஆமா, உன்கிட்ட சொல்றதுக்காக தான் நானே உன்னை கூப்பிடலான்னு பார்த்தேன், நல்ல வேளை நீயே வந்துட்ட, வா இப்படி வந்து உக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஜனனியை கூப்பிட்டு உக்கார வச்சு, இப்ப சொல்லு சக்தி, என்ன யோசிச்சுக்கிட்டு இருந்த? அது வந்து நேத்து அண்ணனோட ரூமுக்கு நான் போனை இருக்கான்னு தேடி பார்க்கறதுக்காக போனேன்ல. ஆமா, தேடி பார்க்க போயிருந்தேன், அதான் ஃபோன் கிடைச்சிருச்சுல. என்ன ஒண்ணு, அதுல வீடியோ ஆதாரம் இல்லை இருக்கு, ஆனா அதை நாம எப்படி ரெக்கவரி பண்ணி வெளியே கொண்டு வந்து அந்த உன் அண்ணனை ஆதி குணசேகரனை எப்படி ஜெயிலுக்கு அனுப்பணும்னு அதை தான் யோசிக்கணும். அதை விட்டுட்டு நீ என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க? ஐயோ ஜனனி, நீ அதை விடு, இன்னொரு முக்கியமான விஷயம் என்கிட்ட மாட்டியிருக்கு. என்ன சொல்ற சக்தி, என்ன விஷயம்? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த சொத்தெல்லாம் எல்லார் பேருக்கும் எழுதி கொடுத்தாருல. ஆமா, நீ கூட வேண்டான்னு சொன்னியே. ஆமா, அதை தான் சொல்றேன் ஜனனி. அண்ணனுங்க கிட்ட, அதாவது கதிர்கிட்டயும் ஞானத்துக்கிட்டையும் கொடுத்த பத்திரம் எதுவுமே ஒரிஜினல் டாக்குமெண்ட்டே கிடையாது, எல்லாமே போலி பத்திரம் அப்படின்னு சொல்ல ஜனனிக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. என்ன சக்தி சொல்ற? அப்படியா? இது எப்படி உனக்கு தெரியும்? இங்க பாரு, எல்லா டாக்குமெண்ட்டும் என்கிட்ட தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டாக்குமெண்ட்டை எடுத்து ஜனனி கிட்ட காட்ட ஜனனி அதை படிச்சு பார்த்துட்டு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. ச்சே, உன் அண்ணன் இவ்வளோ கேவலமா இருப்பாருன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சே பார்க்கல. எப்படிதான் இப்படி மனசு வருதோ, மொத்த சொத்தையும் தானே அனுபவிக்கணும்னு சொல்லிட்டு அப்படி என்னதான் இருக்கு அந்த சொத்துல? நாளைக்கே மண்ணுல போனாலும் ஒண்ணுத்துக்கும் வேலைக்காக போறதில்ல நம்மளோட உடம்பு. அப்படி இருக்கும்போது இந்த சொத்தை வச்சுக்கிட்டு என்னதான் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஜனனி பேசிக்கிட்டு இருக்க. இதுக்கே இப்படின்னா இன்னொரு ரகசியம் என்கிட்ட மாட்டிருக்கு. என்னதான் சொல்ற சக்தி, அதிர்ச்சிக்கு மேல அதிர்ச்சி கொடுத்துக்கிட்டே போறியே. ஆமா ஜனனி, உனக்கு கேட்கும் போதே அதிர்ச்சியா இருக்குன்னா அதை நான் படிச்சு பார்க்கும்போது எனக்கு எவ்வளவு அதிர்ச்சியா இருக்கும். சரி, இன்னொரு அதிர்ச்சின்னு சொன்னியே, அது என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஜனனி கேட்டதும் சக்தி அந்த ஆதி குணசேகரனோட பீரோல இருந்து எடுத்த ரகசிய லெட்டரை இங்க ஜனனி கிட்ட காட்டுறாங்க. ஜனனி அந்த லெட்டரை படிச்சு பார்த்துட்டு, சக்தி என்ன சக்தி இது?
உன் அண்ணனுக்கு ஏற்கனவே கல்யாணமாகி குழந்தை இருக்கா? அப்போ ஈஸ்வரி அக்கா ரெண்டாம் தாரமா? அடக்கடவுளே, இந்த உண்மை அப்போ உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஜனனி சக்தியை பார்த்து கேட்க, ஏய் ஜனனி, எனக்கு சத்தியமா என்ன ஏதுன்னு எதுவுமே தெரியாது. எனக்கே இந்த லெட்டரை படிச்சு பார்க்கும்போது அப்படியே ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஏதோ ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்துட்டு தான் இவர் இங்க வந்து ஈஸ்வரி அண்ணியை கல்யாணம் பண்ணியிருக்காரு. அது மட்டும் நான் கன்ஃபார்மா சொல்லுவேன். பாரு, அந்த லெட்டர்ல கூட நீ விதைச்சிட்டு போன விதை மறுபடியும் உன்னோட குடும்பத்தையும் உன் தம்பிகளையும் உன் சாம்ராஜ்யத்தையும் அழிக்கிறதுக்காக வருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெட்டர்ல அந்த பொம்பளை எழுதி வச்சிருக்கு. இதை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது? அப்போ எவனோ ஒருத்தன் இந்த குடும்பத்தை அழிக்கிறதுக்காக இங்க வரப்போறான்னு எனக்கு நல்லா தெரியுது. இவ்வளோ பெரிய விஷயத்த எப்படி ஆதி குணசேகரன் அவர் மறைச்சாருன்னு எனக்கு சத்தியமா தெரியவே இல்லை ஜனனி. இதே தான் எனக்கு ஒரே குழப்பமா இருந்தது. சரி, இதை எப்படி மண்டபத்துல எல்லார் முன்னாடியும் சொல்லி, ஏற்கனவே அங்க தர்ஷனுக்கும் பார்கவிக்கும் எப்ப கல்யாணம் ஆகும்னு நானே அங்க பதட்டத்தோட இருந்தேன். அதனாலதான் இந்த விஷயத்த பத்தி உன்கிட்ட எதுவுமே சொல்லல. இப்போ உன்கிட்ட சொல்றேன். இப்போ என்னதான் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஜனனி கிட்ட சக்தி கேட்க, என்ன பண்றது, உன் அண்ணன் பண்ணாருல, ஒரு பொண்ணோட வாழ்க்கையை அழிச்சது மட்டும் இல்லாம இப்போ ஈஸ்வரி அக்காவோட வாழ்க்கையையும் அழிக்கணும்னு நினைச்சிருக்காருல்ல, எல்லாத்தையும் தண்டனையை அனுபவிச்சு ஆகட்டும். அதுக்கு முன்னாடி நான் கொடுக்க போற தண்டனை அவருக்கு பெருசா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜனனி ரொம்ப கோபத்தோட சொல்ல, என்ன சொல்ற ஜனனி, நீ என்ன பண்ண போற? என்ன சக்தி, நீ மறந்துட்டியா? அவரோட பீரோல இருந்து என்கிட்ட அந்த அறிவுகரசியோட போனை கொடுத்தல, அந்த போன்ல இருக்க வீடியோவை இப்போதைக்கு நாமளால பார்க்க முடியாம இருக்கலாம். ஆனா கண்டிப்பா எங்கேயாவது கடையில கொடுத்தோம்னா அதுல இருக்க வீடியோஸ ரெக்கவர் பண்ணி கொடுப்பாங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் நேரா இந்த வீடியோவை எடுத்துக்கிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுக்க தான் போறேன். உன் அண்ணன் ஆதி குணசேகரனை ஜெயிலுக்கு அனுப்ப தான் போறேன். எப்படி எப்படி என் அக்கா ஈஸ்வரிய கொலை பண்ண முயற்சி பண்ணிட்டு எதுவுமே தெரியாம தான் பிள்ளைக்கு அந்த அன்பு கரசிய கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு எவ்வளவு தைரியமா பண்ணாரு. இல்ல, அவரை விடவே மாட்டேன். கண்டிப்பா இந்த விஷயத்துல நான் ஜெயிச்சுதான் காட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்க சக்தி கிட்ட ஜனனி சொல்லிக்கிட்டு இருக்க, ஐயோ சக்தி, முதல்ல அதை பண்ணு. இந்த ஆள் எத்தனை பேருக்கு தான் துரோகத்தை பண்ணி வச்சிருக்கான்னு எனக்கே தெரியல. முதல்ல இந்த ஆளை ஜெயிலுக்கு தான் அனுப்பணும். சரி, நாம நாளைக்கு நீ கண்டிப்பா சொல்லு, நாம ரெண்டு பேரும் நேரா ப்ரௌசிங் சென்டர் போய் இந்த போனை கொடுத்து அதுல இருக்க வீடியோ ஆதாரத்தை நாம எப்படியாவது எடுக்கணும். இதுதான் நாளைக்கு காலைல எழுந்ததும் முதல் வேலை அப்படின்னு சொல்லிட்டு இங்க சக்தியையும் ஜனனியும் நேரா உள்ள போய் தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. மறுநாள் ஆதி குணசேகரன் கதிர்கிட்டையும் ஞானத்துக்கிட்டையும், இங்க பாரு கதிரு, இதுக்கு மேல நம்மளால பொறுமையா இருக்க முடியாது. என்னோட வீடியோ ஆதாரம் அந்த ஜனனி கிட்ட மாட்டிக்கிட்டு இருக்கு. அதை எப்படியாவது நாம எடுத்துடணும். அப்படி எடுத்தாதான் நான் இந்த வீட்டுல இருக்க முடியும். அப்படி இல்லைன்னா என்ன அவ ஜெயிலுக்கு அனுப்பிடுவா. எப்ப எப்பன்னு காத்துக்கிட்டு இருக்கா. பத்தாதுக்கு இந்த பார்கவி வேற வந்துட்டா. அவளையும் ஒரே அடியா கதையை முடிச்சுதான் ஆகணும்.
ஆதி குணசேகரன் கதிர்கிட்ட ஞானத்துக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க, அண்ணே கவலைப்படாதீங்கண்ணே, கண்டிப்பா அந்த ஜனனி கிட்ட இருந்து அந்த போனை நாம எடுத்துடலாம், நீ கவலைப்படாத, எதுவும் நடக்காது அப்படின்னு ஆதி குணசேகரனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க கதிரும் ஞானமும். இன்னொரு பக்கம் காலையிலேயே எழுந்து கிளம்பி நேரா யாருக்கும் தெரியாம ஜனனியும் சக்தியும் நந்தினி கிட்டயும் ரேணுகா கிட்டயும் மட்டும் சொல்லிட்டு போனை எடுத்துக்கிட்டு நேரா ப்ரௌசிங் சென்டருக்கு வராங்க. அதே நேரம் ப்ரௌசிங் சென்டருக்கு வந்த ஜனனி கொற்றவைக்கு ஃபோன் பண்ணி அறிவுக்கரசியோட ஃபோன்ல இருக்க வீடியோ ஆதாரத்தை ரெக்கவரி பண்ண போறோம், நீங்களும் வாங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு கொற்றவையை கூப்பிட கொற்றவை, ஜனனி, சக்தின்னு மூணு பேருமே அங்க தெரிஞ்ச கடைக்கு போறாங்க. அங்க ப்ரௌசிங் சென்டருக்கு வந்த ஜனனி அறிவுக்கரசியோட ஃபோனை எடுத்து நேரா அங்க கொடுக்க, மேடம் ஒரு டென் மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க, அந்த வீடியோவை ரெக்கவரி பண்ணிட்டு உங்களை கூப்பிடுறேன் அப்படின்னு சொன்னதும் மூணு பேரும் கொஞ்ச நேரம் காத்துக்கிட்டு இருக்க கொஞ்ச நேரத்துல அந்த ப்ரௌசிங் சென்டர்ல இருந்தவரோ ஜனனி, கொற்றவை, சக்தியை மூணு பேரும் கூப்பிட்டு, மேடம் அந்த வீடியோ கிடைச்சிருச்சு மேடம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க அந்த வீடியோ ஆதாரத்தை ப்ரௌசிங் சென்டர்ல இருந்தவர் காட்ட அதை வாங்கி கொற்றவையும் ஜனனியும் சக்தியும் பார்த்துட்டு ரொம்பவுமே அதிர்ச்சி ஆகுறாங்க. ஜனனி, அந்த ஆதி குணசேகரன் தன்னோட பொண்டாட்டின்னு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம எப்படி செவுத்தோட செவுத்தா அடிச்சு இடிச்சு கழுத்தை நெரிச்சு கொலை பண்ண முயற்சி பண்ணிருக்காரு. விடக்கூடாது, இப்பவே இப்பவே போய் நாம கம்ப்ளைண்ட் கொடுத்து ஆர்டர் வாங்கிட்டு அதுக்கப்புறம் அந்த ஆதி குணசேகரனை நானே வந்து அரெஸ்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க கொற்றவையும் சக்தியும் ஜனனியும் நேரா போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து ஆதி குணசேகரனை அரெஸ்ட் பண்றதுக்காக போலீஸோட சக்தி, கொற்றவை, ஜனனின்னு மூணு பேருமே வீட்டுக்கு வராங்க. மாமா மாமா அந்த ஜனனி போலீஸோட வீட்டுக்கு வரா அப்படின்னு சொல்லிட்டு கரிகாலன் வெளியே வரவங்களை பார்த்துட்டு ஓடி வந்து பதட்டத்தோட ஆதி குணசேகரன் கிட்ட சொல்ல இங்க கதிருக்கும் ஞானத்துக்கும் ரொம்ப பதட்டமாகுது. அண்ணே, அப்போ அந்த போன்ல இருக்க வீடியோ ஆதாரத்தை போலீஸ் கிட்ட காட்டிதான் இந்த நெட்டச்சி இப்படியெல்லாம் பண்ணிருக்காளா? அண்ணே ரொம்ப பயமா இருக்குண்ணே அப்படின்னு கதிர் பேசிக்கிட்டு இருக்கும் போதே உள்ள போலீஸ் வராங்க. மிஸ்டர் ஆதி குணசேகரன், உங்களை நாங்க அரெஸ்ட் பண்றோம் அப்படின்னு சொல்ல உடனே இங்க ஆதி குணசேகரனும், சார் என்ன எதுக்காக அரெஸ்ட் பண்றீங்க அப்படின்னு கேட்க கூட இருந்த சக்தியோ, என்னன்னு அது கூட தெரியலையா? தாலி கட்டுன பொண்டாட்டின்னு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம என் அண்ணிய இப்படி ஒரு கொலை பண்றதுக்காக முயற்சி பண்ணிருக்கீங்க. அவங்க உங்களாலதான் ஹாஸ்பிட்டல்ல இப்படி உயிருக்கு போராடிக்கிட்டு படுத்துக்கிட்டு இருக்காங்க, சுய நினைவே இல்லாம. நீ எல்லாம் ஒரு ஜென்மம்னு எதுக்காக இந்த வீட்டுல இருக்கணும்? அதனாலதான் நாங்க வீடியோ ஆதாரத்தை எடுத்துக்கிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல காட்டி ஒன்ன அரெஸ்ட் பண்றதுக்காக போலீஸோட நாங்க இங்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்ல, இன்னொரு பக்கம் ஜனனியோ, என்னடா இவ அங்க மண்டபத்துல வீடியோ ஆதாரத்தை போலீஸ் கிட்ட காட்டாம இப்போ வந்து போய் போலீஸை கூட்டிட்டு வந்திருக்காளேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? ஆமா, அங்க மண்டபத்துல இருக்கும்போது அறிவுக்கரசியோட போன்ல எந்த ஒரு வீடியோ ஆதாரமும் எங்களுக்கு கிடைக்கல. அப்புறம் தான் எனக்கு ஒரு ஐடியா வந்தது. இந்த வெத்து போனை வச்சு எப்படியாவது உங்களை மிரட்டி பார்கவிக்கும் தர்ஷனுக்கும் கல்யாணத்தை முடிக்கலாம்னு அதே மாதிரி பண்ணேன். ஆனா நீங்க பயந்ததுலே எனக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அறிவுக்கரசி கிட்ட இருந்து போனை வாங்கி நீங்க பீரோல வச்சிருந்தீங்களே, அந்த போன்ல ஏதோ இருக்குன்னு சந்தேகம் வந்துதான் போன்ல இருக்க வீடியோவை ரெக்கவரி பண்றதுக்காக நாங்க காலையிலேயே வெளியே போயிருந்தோம். எங்களுக்கு அந்த வீடியோ ஆதாரம் கிடைச்சிருச்சு. இனிமேலும் நீங்க தண்டனையை அனுபவிக்கணும்ல, அது எப்படி இந்த வீட்டுல நீங்க சாதாரணமா இருந்துட முடியும்? தப்பு பண்ணவன் தண்டனை அனுபவிச்சு தானே ஆகணும். இப்போ நீங்க ஜெயிலுக்கு போங்க சொல்லிட்டு ஜனனி சொல்லிக்கிட்டு இருக்க அங்க வந்த விசாலாட்சியோ, ஏன்பா ஆதி குணசேகரா, இந்த ஜனனி சொல்றதெல்லாம் உண்மையா? அப்போ நீதான் ஈஸ்வரிய கொலை பண்ண முயற்சி பண்ணதா அப்படின்னு சொல்லிட்டு இங்க விசாலாட்சி ரொம்பவுமே கத்தி கதறி அழுதுகிட்டு இருக்க உடனே கதிரோ, அம்மா இவ தான் சொல்லிக்கிட்டு இருக்கானா, நீயும் அதை நம்பிக்கிட்டு இருக்க? இவளுங்க சும்மா இருக்க முடியாம அண்ணன் மேல பழிய போட்டு அவரை ஜெயிலுக்கு அனுப்பணும்னு ஏதேதோ கட்டுக்கதை கட்டிக்கிட்டு இருக்காளுங்க. கண்டிப்பா அண்ணன் எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டாரு. அண்ணே நீ போன, உன்னை எப்படி வெளியே கொண்டு வரணும்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கதிரும் ஞானமும் இங்க ஆதி குணசேகரனுக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்க ஆதி குணசேகரனும் என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம அப்படியே நின்னுகிட்டு இருக்க வந்திருந்த போலீஸ் கான்ஸ்டபிளுமே இங்க ஆதி குணசேகரனை அரெஸ்ட் பண்ணி கூட்டிக்கிட்டு போறாங்க.